இது பற்றி நம்மோடு கலந்துரையாடுவதற்காக முதன்மை ஆசிரியர் திரு குணசேகரன் அவர்கள் இணைகிறார். வணக்கம் சார். தொடர்ந்து ஆளுநர் பதவியேற்ப நிராகரிக்கிறதுக்கான காரணங்களை சொல்லிட்டு வரக்கூடிய நிலையில உச்சநீதிமன்றமும் அதற்கு தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது ஆளுநரை பொறுத்தவரையில் இது ஒரு முக்கியமான ஒரு கண்டனம் அப்படின்னு தான் பார்க்கணும். இது வந்து ஆளுநருக்கு கிடைக்கிற முதல் கண்டனம் அல்ல, மூன்றாவது முறையாக ஆளுநருடைய வரம்பு மீறிய செயலுக்கான கண்டனம் அப்படின்னு தான் பார்க்கணும். கடந்த வாரத்திலேயே வந்து இந்த வழக்கை ஒரு அவசர வழக்காக எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி பொன்முடியின் தரப்பில், தமிழ்நாடு அரசின் தரப்பில் வந்து வழக்கு தொடுத்திருந்தாங்க. கடந்த 14ஆம் தேதி தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் பொன்முடி அவர்களை மீண்டும் அமைச்சராக நான் நியமிக்கிறேன், பரிந்துரைக்கிறேன், அவரை வந்து அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைங்கன்னு கடிதம் எழுதினார். அதற்கு பொதுவாக இது மாதிரியான கடிதம் எழுதினா உடனே கவர்னர் மாளிகையிலிருந்து, ஆளுநர் மாளிகையிலிருந்து ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. ஆனால் 4 நாட்கள் கழித்து அவருக்கு தமிழக அரசுக்கு ஆளுநர் தரப்பில் ஒரு கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டது. அவர் வந்து அவருக்கு தண்டனை என்பது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதே தவிர அவர் குற்றவாளி அல்ல, நிரபராதி என்று இன்னும் தீர்ப்பு வரவில்லை, எனவே அவருக்கு நான் வந்து பதவி பிரமாணம் செய்து வைக்க மாட்டேன் என்று அவர் நிராகரித்து சொல்லியிருந்தார். அப்படி சொல்வதற்கு இவருக்கு உரிமை இல்லை. ஒரு தன்னுடைய அமைச்சரவையில் யார் பதவியில் இருக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கக்கூடிய அதிகாரம் முதலமைச்சருக்கு மட்டுமே உண்டு. ஒருவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற போது அவருடைய பதவி என்பது எம்எல்ஏ பதவி பறிப்பு என்ற நிலை மாறி அந்த உச்சநீதிமன்றம் எந்த நிமிடத்தில் தடை விதித்ததோ அதிலிருந்தே அவருடைய எம்எல்ஏ பதவி ரெஸ்டோர் ஆகிவிட்டது. அவர் மீண்டும் எம்எல்ஏவாக தொடர்கிறார் என்று சட்டமன்ற செயலகம் அறிவித்து விட்டது. கன்விக்ஷன் அண்ட் சென்டென்ஸ், சென்டென்ஸ் என்பது குற்றவாளி என்ற தீர்ப்பு. அந்த தீர்ப்பு தடை விதிக்கப்பட்ட நொடியிலேயே தீர்ப்புக்கு முந்தைய நிலைக்கு போய்விடுகிறது. அந்த அடிப்படையில் அவர் எம்எல்ஏவாக தொடர்கிறார். எனவே ஒரு முதலமைச்சர் தன்னுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய தன்னுடைய கட்சியைச் சேர்ந்த எம்எல்ஏவை முதல ஒரு அமைச்சராக நியமிக்க வேண்டும் என்று சொல்லுகிற போது அதில் ஆளுநர் தன்னுடைய எல்லையை மீறி நடந்து கொண்டார். இன்றைக்கு அபிஷேக் மனு சிங்வி, மூத்த வழக்கறிஞர், உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி அமர்வில் இந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது 8 முறை எம்எல்ஏவாக இருந்தவர் திரு பொன்முடி. எம்எல்ஏவாக இருந்த ஒருவருக்கு அவருடைய எம்எல்ஏவாக இருக்கும் பட்சத்தில், அவருடைய எம்எல்ஏ பதவி தொடர்கிற பட்சத்தில் அவருக்கு அமைச்சர் பதவியை வழங்குவதற்கு ஆளுநர் மறுப்பது என்பது சட்டப்படி தவறானது என்று சொன்னபோது உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி மிக கோபமாக காட்டமாக சில கேள்விகளை எழுப்பினார். ஆளுநருக்கு சட்டம் தெரியுமா தெரியாதா? உச்சநீதிமன்றத்தினுடைய உங்கள் ஆளுநரிடத்திலே போய் சொல்லிவிட்டு வாருங்கள், உச்சநீதிமன்றம் இதிலே மிக கடுமையான கருத்தை தீர்ப்பை சொல்ல இருக்கிறது. உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்பை தடை செய்து உத்தரவிட்ட பிறகு எந்த அடிப்படையில் மறுக்கிறார் என்று காட்டமாக கேள்வி எழுப்பியிருந்தது. இந்த கான்டெக்ட்டை நாம் இன்னும், ஆனால் அட்டார்னி ஜெனரல் அரசின் சார்பில் ஆஜரான ஒன்றிய அரசினுடைய தலைமை வழக்கறிஞர் திரு வெங்கட்ரமணி வந்து முதல்ல அந்த வழக்கை விசாரணைக்கு வாதிடுவதற்கே தயாராக இல்லாமல் ஒரு நாள் அவகாசம் கொடுங்கள் என்று கேட்டிருந்தார். ஏனென்றால் அவருக்கு சட்ட நிலைமை தெரியும். சட்ட வல்லுநர்களை கலந்து ஆலோசிக்காமலேயே ஆளுநர் இந்த முடிவை எடுத்திருப்பார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆளுநர் இப்படியான கண்டனத்திற்கு உச்சநீதிமன்றத்திடமிருந்து ஆவது என்பது மூன்றாவது முறை, இது முதல் முறை அல்ல. பேரறிவாளன் உள்ளிட்ட 7 பேரை விடுவிக்க வேண்டும் என்று அரசியல் சட்டத்தினுடைய 161வது பிரிவின்படி தமிழக அரசு பரிந்துரைத்த போது அதை கிடப்பில் வைத்துவிட்டு அதை செய்ய முடியாது என்று தாமதித்தார். அப்போது பேரறிவாளனும் முருகன் உள்ளிட்டவர்கள், நளினி உள்ளிட்டவர்கள் நீதிமன்றத்துக்கு சென்ற போது நீதிமன்றம் ஆளுநருக்கு பல வாய்ப்புகள் தந்தது. அதற்கு பிறகும் அவர் திருந்தாத நிலையில் உச்சநீதிமன்றம் தனக்கு இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி அவர்கள் எல்லாம் விடுதலை செய்தது. அதற்கு அடுத்த விவகாரம் செந்தில் பாலாஜியை கைது செய்யப்பட்ட போது அமைச்சர் பதவியிலிருந்த செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். உடனே அவர் கைதாகிவிட்டார், எனவே அமைச்சரவையில் நீடிக்க தகுதியற்றவர், அவரை நான் அமைச்சரவையிலிருந்து நீக்குகிறேன் என்று உத்தரவிட்டார். அப்படி நீக்குவதற்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று தமிழக அரசின் சார்பில் சொன்ன போதும் அவர் கேட்கவில்லை. ஆனால் 3 மணி நேரத்தில் மத்திய உள்துறை அமைச்சகத்திடமிருந்து தனக்கு உத்தரவு வந்ததாகவும், நீங்கள் சட்ட வல்லுநரோடு அட்டார்னி ஜெனரலோடு கலந்து ஆலோசியுங்கள் என்று சொன்னதாகவும், அதன் அடிப்படையில் தான் ஏற்கனவே செந்தில் பாலாஜியை நீக்கி வெளியிட்ட உத்தரவை வாபஸ் பெற்றுக் கொள்கிறேன் என்று ஆளுநர் சொன்னார். இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் ஆளுநர்கள் இப்படி நடந்து கொள்வதில்லை. எதிர்க்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களில் ஆளுநர்கள் ஒரு அரசாங்கத்துக்கு தொல்லை தரக்கூடியவர்களாக, சட்டத்தை மதிக்காதவர்களாக நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது கடந்த 2 சந்தர்ப்பத்திலே ஆனது. இன்றைக்கு வரையிலும் ஆளுநர் திரு RN Ravi Senthil Balaji விவகாரத்தில் அவரை டிஸ்மிஸ் செய்கிறேன் என்று சொன்னது எந்த சட்டத்தின் அடிப்படையில், எந்த அதிகாரத்தின் அடிப்படையில் அப்படி சொல்கிறார் என்று இதுவரை அவர் விளக்கவில்லை. ஒன்றிய உள்துறை அமைச்சர் சொன்னதின்படி அட்டார்னி ஜெனரலை கலந்து ஆலோசித்தாரா, சட்ட ஆலோசனை பெற்றாரா என்றும் கூட அவர் இதுவரை சொல்லவில்லை. ஆனால் அரசியல் சட்டம் பற்றி வேறு அம்சங்களை பற்றி எல்லாம் வியாக்கியானமாக பேசிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு உச்சநீதிமன்றத்திலே அவர் ஒரு கடுமையான கண்டனத்தை சந்தித்திருக்கிறார்.
சார், தமிழ்நாடு அரசும் தங்கள் தரப்பிலிருந்து பல வாதங்களை முன் வச்சிருக்காங்க. பல்வேறு அரசியல் கட்சிகள் ஆளுநருக்கு எதிரான இந்த செயல்பாடுகளுக்கு எதிராக விமர்சனங்களை முன் வச்சுட்டு வர நிலையில நீதிமன்றமும் தற்போது தன் கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறது. இந்த நிலையில தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையை பொறுத்தவரை ஆளுநர் இது தொடர்பாக பரிசீலிக்க வாய்ப்பு இருக்கிறதா?
ஆளுநருக்கு வேற வழியே இல்லை, அவருக்கு பரிசீலனைக்கு இல்லை. இன்று மாலைக்குள் அவர் பொன்முடி அவர்களுக்கு அவருடைய பதவியேற்பு விழாவை நடத்தியாக வேண்டிய தேவை இருக்கு. நீங்க கூட போடலாம். ஒரு நாள் கெடு கொடுத்திருக்கிறது உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியோட அமர்வு. இந்த வழக்கை நாளைக்கு காலையில விசாரிக்கலாம். ஒரு நாள் உங்களுக்கு அதை அவகாசம் தர்றோம். இல்லைன்னா நீங்க அரசியல் சட்டத்தை மதிக்கலைன்னா அரசாங்கம் என்ன செய்யும் அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறாங்க. இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு வழக்கு அப்படின்னு தான் சொல்லணும் சமீனா. ஏன்னா 75 ஆண்டு காலத்தில் ஒரு அரசாங்கம் என்னுடைய இந்த முதலமைச்சருக்கு அமைச்சரவையில யார் இருக்கணும் அப்படின்னு பரிந்துரைக்கிற நேரத்தில் அதற்கு அவர் மறுத்த ஒரு சம்பவம் நடந்ததே இல்லை அப்படின்னு சொல்லி இரண்டு மூத்த வழக்கறிஞர்கள், ஒருத்தர் திரு அபிஷேக் மனு சிங்வி, இன்னொருவர் திரு வில்சன், இந்த இரண்டு பேரும் உச்சநீதிமன்றத்துல வாதிட்டு இருக்காங்க. தலைமை நீதிபதி ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாரு. சுப்ரீம் கோர்ட் வந்து அவருடைய தண்டனையை குற்றவாளின்னு சொல்ற தீர்ப்பை, கன்விக்ஷன் அண்ட் சென்டென்ஸ் ரெண்டையும் நிறுத்தி வைத்த நிலையில் எம்எல்ஏ பதவி என்ன ஆனது? அவர் ஆட்டோமேட்டிக்கா எம்எல்ஏ ஆயிடுறார். எம்எல்ஏவா டிஸ்குவாலிஃபை ஆனவர், அவருக்கு வந்து அந்த எம்எல்ஏ பதவி ஆட்டோமேட்டிக்கா ரிவைவ் ஆயிடுது. அப்படி அமைச்சர் பதவியும் ரிவைவ் ஆயிடுமா அப்படின்னு பொன்முடி தரப்புக்கு, தமிழக அரசின் தரப்புக்கு உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியது. எப்படி தாமாகவே ஆட்டோமேட்டிக்கா அந்த பதவி போச்சோ, டிஸ்குவாலிபிகேஷன் ஆட்டோமேட்டிக், அதே மாதிரி அந்த ரெஸ்டோரிங் தி எம்எல்ஏஷிப் அதுவும் வந்து ஆட்டோமேட்டிக்கா வருகிறது. அப்படி அமைச்சர் பதவியும் தாமாகவே அவர் அமைச்சராகிவிட முடியுமா அப்படின்ற கேள்வியை எழுப்புனாங்க. அதற்கு ரெண்டு பதில்களை, ஒரு பதிலை வந்து சொன்னாங்க. எம்எல்ஏ பதவின்றதும் அமைச்சர் பதவியும் வெவ்வேறு. எம்எல்ஏக்கு வந்து பதவி பிரமாணம் செய்ய வேண்டிய தேவையில்லை. ஆனால் ஒரு அமைச்சரா இருக்கிறப்ப பதவி பிரமாணம் என்பது ஆளுநர் செய்து வைக்க வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா அவர் வந்து டிஸ்குவாலிஃபைடு, அவருடைய அமைச்சர் பதவியிலிருந்து அவர் அகன்று விட்ட பிறகு, அந்த இலாக்கா இன்னொருத்தருக்கு ஒதுக்கிட்ட பிறகு, அமைச்சரவையிலிருந்து அவர் இல்லை அப்படின்னு அறிவித்து விட்ட பிறகு மீண்டும் நியமனம்னா மீண்டும் ஒரு பதவியேற்ப நடத்தி ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. அதை அவர் வந்து ஏற்றுக்கொள்றார். அதை எடுத்துக்கொண்டு அதற்கு அடுத்து சொன்ன ரெண்டு மூன்று விஷயங்கள் நம்ம வந்து பரிசீலனைக்கு உரியது. ஒரு ராகுல் காந்தியினுடைய வழக்கில் கூட எம்எல்ஏ எம்பி பதவிக்கு வந்து அவர் மீண்டும் வந்து பதவி ஏற்பு அப்படின்னு ஒண்ணு நடத்திக்கல. ஏன்னா ஸ்பீக்கர்கிட்ட முன்னாடி வந்து உறுதி ஏற்றுக்கொள்ளணும், அப்படியான ஒன்றை வந்து அவர் பதவியிலிருந்து மீண்டும் வந்த போது செய்து கொள்ளல அப்படின்னு சொல்லுகிற போது அட்டார்னி ஜெனரல் திருப்பி கேட்கிறாரு, எங்களுடைய அடிப்படை உரிமையே மீறிட்டாங்க அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் வந்து முறையிடுறாங்களே, மாநில அரசு சொல்லுது, அவங்களுக்கு என்ன அடிப்படை உரிமை வந்து இதுல பறி போயிடுச்சு அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டாங்க. அதற்கு அவர் சொன்ன பதில், அபிஷேக் மனு சிங்வி அவர்கள் ஒரு முக்கியமான கருத்தை சொல்லியிருக்கிறாரு. இது மட்டும் இல்ல, தொடர்ச்சியாக ஒரு எந்த சட்டங்களை இயற்றி அனுப்பினாலும் 10 சட்ட மசோதாக்களை இயற்றி அனுப்புனா அது கையெழுத்து போட மாட்டாரு. அமைச்சராக ஒருத்தர் நியமிக்கணும் அப்படின்னு சொன்னா அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க மாட்டாரு. ஏற்கனவே அதை தாமதம் வேற செய்திருக்கீங்க. இந்த மாதிரி சுதந்திர நாட்டுல 75 வருஷத்துல இப்படியான ஒரு நிலைமை அப்படின்றது ஏற்பட்டதே இல்லை அப்படின்னு சொல்லி அபிஷேக் மனு சிங்வி வாதிடுறார். இந்த அடிப்படையில ஒரு கான்ஸ்டிடியூஷனல் மொராலிட்டி, அரசியல் சட்டத்தினுடைய தார்மீக நெறிகளின்படி நான் இவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாதுன்னு சொல்றாரு. அவர் வந்து கான்ஸ்டிடியூஷனல் மொராலிட்டியை வந்து சிங்வி என்ன கேட்கிறாருன்னு சொன்னா, ஒரு சுப்ரீம் கோர்ட் வந்து அப்ப இதுல கான்ஸ்டிடியூஷனல் மொராலிட்டியை மீறிடுச்சா, சஸ்பென்ஸ் அந்த தண்டனையை நிறுத்தி வைத்த பிறகு அவரு சட்டப்படிதான் நடந்து கொள்றாரா அப்படின்ற கேள்வி முன்வைக்கப்படுது. உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி சந்திரசூட் ஒரு கட்டத்துல சொன்னாரு, இவர் கான்ஸ்டிடியூஷனை மதிக்கிறாரா இல்லையா, does he follow the constitution அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்கிறார். அதற்கு அடுத்து சிங்வி அவர்கள் முன்வைத்த ஒரு வாதம்ன்றது வந்து, ஒன்று, சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்பையும் மதிக்க மாட்டாரு, நான் தான் கவர்னர், நானே முடிவு செய்து கொள்வேன்னு சொல்லிட்டு அரசியல் சாசனத்தினுடைய அறநெறிகளை, அரசியல் சாசனத்தினுடைய விழுமியங்களை, தார்மீகங்களை எல்லாம் அவர் அழிக்கிறார், டிஸ்ட்ரக்ட் பண்றாரு அப்படின்ற ஒரு கருத்தை சொல்றார். இந்த கட்டத்தில் நீதிபதி பர்திவாலா தலையிட்டு ஒரு கருத்தை சொல்றாரு. அது ஒரு சப்ஸ்டான்சிவ் ஆர்டர்ல ஒரு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்புல தடை விதித்து விட்டால் conviction is stayed, there is no conviction, there is not conviction. Once no conviction is there, you can't say you are tainted, there is no blemish. அதாவது ஊழல் கரைபடிந்த ஒருவருக்கு நான் பதவி பிரமாணம் செய்து வைக்க மாட்டேன்னு ஆளுநர் RN Ravi முதலமைச்சருக்கு எழுதின கடிதத்துல பொன்முடி குறித்து சொல்லியிருந்தார். அதற்கு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அமர்வில் அமர்ந்திருந்த இன்னொரு நீதிபதி, நீதிபதி திரு பர்திவாலா அவர்கள் ஒரு கருத்தை சொல்றாரு. உச்சநீதிமன்றம் என்னைக்கு இந்த தீர்ப்புல இந்த குற்றவாளி அப்படின்னு தண்டனை விதித்த தீர்ப்பை நிறுத்தி வைத்து விட்டதோ அப்போதே அந்த நொடியிலேயே அவரை நீங்கள் கரைபடிந்தவர்னு சொல்ல முடியாது. அவர் வந்து ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளானவர், ஊழல் புகாருக்கு, ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டவர், அவர் மேல அந்த கரை பிளமிஷ் இருக்கு அப்படின்னு, டெயின்டட் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி ஆளுநருக்கு பதில் சொல்றாரு. இன்னொரு கட்டத்தில் தலைமை நீதிபதி மிக கோபமா சொல்றாரு, நீங்க ஆளுநர் தரப்புல இருந்து நாளை காலைக்குள் நீங்க வந்து ஒழுங்கான பதிலை சொல்லலைன்னா நாங்க உங்களுக்கு அரசியல் சாசனத்தின்படி நடந்து கொள்ளுங்கள், அவருக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வைங்க அப்படின்னு நாங்க கடிதம் எழுத வேண்டியது, ஆர்டர் போட வேண்டியது இருக்கும். அப்படியான ஒரு ஆர்டரை போடுறதுன்றது வேணுமான்னு நீங்க முடிவு பண்ணிக்கங்கன்னு சொல்லி அட்டார்னி ஜெனரலை பார்த்து கோபமாக சொல்லியிருக்கிறார்கள். அடுத்த ரெண்டாவது பாயிண்ட் வந்து இதுல இன்னொரு சிறப்பான ஒரு பாயிண்ட் இருக்கு. ஒவ்வொரு முறையும் ஆளுநர் சொல்லுகிற போதெல்லாம் கான்ஸ்டிடியூஷனுடைய 32வது பிரிவை இன்வோக் பண்ணக்கூடிய ஒரு தன்மை வருகிறது அப்படின்னு சொல்றப்ப, அது அரசியல் சட்டம் தன்னுடைய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த மாதிரி உத்தரவு போடுவோம் அப்படின்ற ஒரு கேள்வி வருகிற போது அட்டார்னி ஜெனரல் இடத்துல தலைமை நீதிபதி சொன்ன கருத்து என்பது, நீங்க இந்த கவர்னருக்கு இந்த தகவலை சொல்லுங்க. Now the governor has to be informed that when the Supreme Court of India says stays a conviction, it stays a conviction. கவர்னர்கிட்ட போய் எடுத்து சொல்லுங்க, உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்புல குற்றவாளின்னு சொன்ன தண்டனையை நிறுத்தி வச்சுட்டாங்க, கன்விக்ஷனை ஸ்டே பண்ணிட்டாங்கன்னா அது ஸ்டே தான். அதுல வந்து இன்னமும் அது மேல அவர் மேல கரை இருக்கு, அது இடைக்கால தடை தான் அப்படிலாம் வாதிடுவதற்கு அவருக்கு எந்த உரிமையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நட்சல் குறிப்பா சொல்லணும்னா, ஆளுநர் RN Ravi அரசியல் சட்டத்தை கரைத்து குடித்தவர் போல அரசியல் சட்ட வல்லுநருடைய கருத்துக்களை எல்லாம் கேட்காமலேயே ஒவ்வொரு முறையும் உச்சநீதிமன்றத்துல குட்டு வாங்கக்கூடியதை ஒரு வாடிக்கையாக வைத்துக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தின் 2 நீதிபதிகள், தலைமை நீதிபதியும் சரி, அவரோடு இருந்த இன்னொரு நீதிபதி திரு பர்திவாலா அவர்களும் சரி, காட்டமான ஒரு கண்டனத்தை தெரிவித்திருக்கிறாங்க. ஆளுநர் தன்னிச்சையாக நடந்து கொள்ளக்கூடிய தன்மை இருக்கு. இதுல வந்து வழக்கமா என்ன செய்வாங்கன்னு சொன்னா, வேறொரு வழக்கு அப்படின்னு சொன்னா உச்சநீதிமன்றம் ஆர்டரே போட்டுரும். அது அவங்களுக்கு இருக்கக்கூடிய சட்டத்தினுடைய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு ஆர்டர் போடுவாங்க, அவரை வந்து நாங்க நியமிக்கிறோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் ஒரு குடியரசுத் தலைவருக்கோ அரசியல் சாசன பதவியில் இருக்கக்கூடிய ஆளுநர்களை போன்றவர்களுக்கோ டைரக்ஷன் கொடுக்கிறது அப்படின்றத ரொம்ப அரிதாகவே உச்சநீதிமன்றம் வைத்துக் கொள்ளும். ஏன்னா ஒரு அரிதினும் அரிதான வழக்குகள்ல தான் தன்னுடைய சிறப்பு அதிகாரத்தை உச்சநீதிமன்றம் பயன்படுத்தும். ஆளுநருக்கு வந்து கடந்த பேரறிவாளன் வழக்குலையும் சரி, அதற்கு அடுத்து வந்த வழக்குகள்லையும் சரி, ஒரு என்ன குறிப்பா சொன்னாங்கன்னா, நீங்க உங்களுக்கு அவகாசம் தர்றோம், நீங்களே முடிவெடுங்க அப்படின்னு. அது கோர்ட் தன்னுடைய மைண்டை சொல்லிடுது. அதாவது நீங்க செய்தது தவறு, பொன்முடிக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை, அவருக்கான தடை தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டு விட்டது, தடை விதிக்கப்பட்டு விட்டது, அவர் எம்எல்ஏவா ரெஸ்டோர் ஆயிட்டார், அவரை முதலமைச்சர் அவரை கேபினெட்ல நியமிக்கணும்னு சொன்னா அது அவருடைய உரிமை. அதை தடுக்கிறதுக்கோ கான்ஸ்டிடியூஷனல் மொராலிட்டி பத்தி பேசுறதுக்கோ அவரை டெயின்டட் பிளெமிஷ்ட் அப்படின்னு சொல்றதுக்கோ உங்களுக்கு ரைட்ஸ் இல்லை அப்படின்றத காட்டமான சொற்கள்ல சொல்லியிருக்காங்க. அவர்களுக்கு இந்த மாதிரி வழக்குல பொதுவா உச்சநீதிமன்றத்தில் என்ன நடக்கும்னா அப்போவே டிக்டேட் பண்ணிடுவாங்க ஆர்டரை, இது வந்து டிஸ்மிஸ்ட் ஆர் அலவுட் அப்படின்னு சொல்லி நடக்கும். ஆனால் இது சம்பந்தப்பட்டதுன்றது ஒரு கவர்னருக்கு டைரக்ஷன் கொடுக்கிற போது இதுதான் மைண்டு, நீங்களே முடிவெடுத்துக்கங்கன்னு சொல்லி நீங்க வந்து பதவி பிரமாணம் செய்து வைங்கன்னு ஒரு ஒரு உயர்ந்த பதவி அதற்கு வந்து கொட்டு வைக்கிறதுன்றதுக்கு ஒரு எல்லைக்கு மேல போகக்கூடாதுன்றதுக்காக நீங்களே இதுக்கு படி ஆக்ட் பண்ணுங்க அப்படின்னு அவருக்கு ஒரு ஆளுநருக்கு அவகாசம் கொடுத்திருக்காங்க. ஆளுநர் இதுல மறுப்பதற்கு எந்த வாய்ப்புமே கிடையாது. ஆளுநரை பொறுத்தவரையிலும் உச்சநீதிமன்றம் தன்னுடைய நிலைப்பாட்டை தெளிவாக சொல்லிட்டதுனால இன்று மாலையோ எந்த நொடியில் வேண்டுமானாலும் அழைத்து அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க வேண்டிய தேவை இருக்கு. நாளை காலை போய் உங்க உச்ச தீர்ப்பை நான் ஏற்றுக்கொள்றேன், நான் வந்து அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வச்சுட்டேன்னு சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளுநர் நெருக்கடிக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். ஆளுநர் வந்து நான் அவருக்கு செய்ய முடியாது அப்படின்னு சொன்னா அவர் ராஜினாமா பண்ணிட்டு போகணுமே தவிர என் வாயால் அவருக்கு நான் பதவி பிரமாணம் பண்ணி வைக்க மாட்டேன் அப்படின்னு அவர் சொன்னா அவர் ராஜினாமா செய்து விட்டு போகலாமே தவிர உச்சநீதிமன்றத்திடம் போய் நான் அந்த உத்தரவை ஏற்றுக்கொள்ளல அப்படின்னு சொல்ல முடியாத ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கிறது.
தங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.